பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் கட்சியில் ஈகோன்றதே கிடையாது. நீங்கள் பெரியவர், நான் பெரியவர், நீ சிறியவர், நான் பெரியவர்ன்ற அந்த இதே கிடையாது. எல்லாமே வந்து பேரறிஞர் அண்ணா வழி வந்த புரட்சி தலைவரின் தொண்டர்கள், புரட்சி தலைவரின் வழி வந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய பிள்ளைகள். இதில் எங்கே ஈகோ இருக்கும்? எங்கேயுமே ஈகோ இல்லை. அதனால் ஈகோ இல்லாத ஒரு முழுமையான ஒரு கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட ஒரு முதன்மையான ஒரு அதாவது பதவிக்கு வர முடியும் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான். இது வந்து dmk மாதிரி ஒரு குடும்ப ஆதிக்கம் மிகுந்த கட்சி கிடையாது. அதாவது தாத்தா புள்ள பேரன் இப்படி கிடையாது. இங்கே பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வர முடியுன்றதுக்கு இன்றைக்கி பொதுச் செயலாளர் உதாரணமாக இருக்கார். இன்றைக்கி இதோ இப்போ இவரே எடுத்துக்க, சாதாரணமாக இருந்தவர் தான் எம்பி, எம்எல்ஏ, மாவட்ட தலைவர், அது இப்போ நம்ம காஞ்சி pannerselvam வந்து மாவட்ட வந்து பஞ்சாயத்து தலைவர். இப்போ நானே எடுத்துக்க இளைஞரணி துணைத் தலைவர், அது பிறகு தலைவர், அதுக்கு பிறகு வந்து அமைச்சர், அப்புறம் தலைமை செயலாளர், மாவட்ட செயலாளர், அது பிறகு அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர், அப்புறம் வந்து மீனவ பிரிவு செயலாளர், மாணவர் அணி செயலாளர், இப்படி எவ்வளோ பதவிகள் எல்லாம் பார்த்தா ஈகோ இல்லாமல் எல்லோரும் உழைப்பவரே உயர்ந்தவர். யாருடைய மந்திரம் அது? புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மந்திரம், தாரக மந்திரம், உழைப்பவரே உயர்ந்தவர். அவருடைய கட்சியில் உழைச்சா எல்லோருமே உயர்ந்த பதவிக்கு வர முடியுன்றதுக்கு எல்லாமே சாட்சியாக இருக்கும். அதனால் இங்கே வந்து நீ பெரியவன் நான் பெரியவன் கிடையாது, இங்கே ஈகோன்றது கிடையாது. யார் வந்து புரட்சி தலைவருடைய புகழ், புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ், இந்த ரெண்டையும் தூக்கி நிறுத்துகிறாங்களோ அவர்களால் தான், அவர்கள் தான் மக்கள் வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்வாங்க. தொண்டர்களும் அவரை தான் அங்கீகாரம் பண்ணுவாங்க.
சார், ஈகோ இல்லைன்னா eps, ops, Sasikala, டிடிவில வந்தா ஏற்றுக்குமா?
இல்லைங்க, இப்போ பொதுச் செயலாளர் ஏற்கனவே தெளிவாக பதில் சொல்லிட்டாரு. அவர் சொன்ன கருத்து மேலே நான் என்ன சொல்ல முடியும்? அதனால் நீங்கள் இப்போ போடும்போது அவர் கருத்தை போட்டு இதான் பொதுச் செயலாளர் கருத்து தான் இப்போ என் கருத்துன்னு சொல்கிறேன்.
சார், இப்ப 2026 தேர்தலில் இந்த டாஸ்மாக் ஊழல் எந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும்?
நான் வீழ்வேன் என்ன
கண்டிப்பாக வந்து டெல்லியில் கெஜ்ரிவால் போனார், அதே போல் சத்தீஸ்கரில் வந்து அந்த சிஎம்மும் போயிட்டார். வந்தாங்களா? ரெண்டு சென்டிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா மூணாவது கவர்மெண்ட்டு 2026 வர முடியாமல் போகிறதுக்கு டாஸ்மாக் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இன்றைக்கி வந்து அவளுக்கு தலைவலி ஏற்படுத்தியிருக்கு. இந்த தலைவலி வந்து அது திருகு வலியாகி கடைசியில் வந்து தீராத வலியாகி ஒட்டுமொத்தமாக வந்து வீட்டுக்கு போகிற ஒரு நிலைமை தான் இன்றைக்கி திமுகவுக்கு ஏற்படும். டெல்லிக்கு சத்தீஸ்கருக்கு ஏற்பட்ட நிலைமை 2026 தமிழ்நாட்டுக்கு ஏற்படும்.
நான் வீழ்வேன் என நினைத்தாயோன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் ஸ்டேஜ்ல பேசியிருக்காரு.
என்னப்பா?
அதிமுக செங்கோட்டையன் நான் வீழ்வேன் என நினைத்தாயோன்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்ல
ஆ
வெற்றி பாதை நோக்கி.
பேசியிருக்காரு.
ஆனா யார் அதிமுக யாருன்னு அவர் விழுவாங்கன்னு நினைச்சீங்க?
இல்லைங்க, இப்போ ஒரே விஷயம், அதாவது பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் நீங்கள் கேள்வி கேட்டது எல்லாம் அவர் சொல்லிட்டார் பதில். நான் போய் மீண்டும் மீண்டும் போய் இப்போ அவர் பொறுத்தவரை அவர் வந்து அதிமுகவில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முன்னாள் அமைச்சர். அப்படி இருக்கும்போது அவரை பற்றி நான் கருத்து சொல்கிறது உசிதமாக இருக்காதா? அதனால் நீங்கள் வந்து எப்படி தான் திருப்பி திருப்பி கேட்டாலும் சரி, அவரை பொறுத்தவரையில் admk, அவரை பொறுத்தவரை ஒரு முன்னாள் அமைச்சர், அவரை பொறுத்தவரை இப்போ ப்ரெசன்ட் admk எம்எல்ஏ, அவரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வந்து கட்சியில் வந்து இருக்கிறதுனால நான் எதுவுமே கருத்து சொல்ல முடியாது.
சார், சபாநாயகரை பார்த்தது வந்து தொகுதி பிரச்சனைக்கோசம் தான் நான் போய் பார்த்தேன்றாரு. அது மாதிரி எதனா வாய்ப்பு?
எதுங்க எதுங்க
சபாநாயகரை நான் போய் சந்திச்சது என்னோட தொகுதி சம்பந்தமா நான் போய் பேசினேன், வேற ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சாதாரண எம்எல்ஏக்கள் சபாநாயகர்கிட்ட போக வேண்டிய காரணம்.
இல்லைங்க, இப்போது ஒரு ஸ்பீக்கர் பொறுத்தவரையில் வந்து அப்பா வந்து பொதுவானவர் இல்லை. இப்போ நானாக ஸ்பீக்கராக இருக்கும்போது பொதுவான மனுஷன் அவர் இருக்கட்டும், அதை பற்றி அவர் சார்பு தன்மையோடு இருக்காருன்னு. ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் ஒரு ஸ்பீக்கரை போயிட்டு அவங்க தொகுதி பிரச்சனையாக சந்திக்கலாம், இதுதானே அவரும் சொன்னார். அதனால் நீங்கள் எப்படியாவது வந்து ஒரு கட்சியில் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தில் இந்த மாதிரி திமுக பற்றி இப்போ நான் இவ்வளோ நேரம் இருந்தேன், யாராவது வந்து திமுக பற்றி நீங்கள் கேட்டிங்களா? நீங்கள் நாட்டில் தேனும் பால் ஆற ஓடுது இன்றைக்கி. எவ்வளோ இன்றைக்கி ஏழை வயிறு கும்பி எரியுது. பட்ஜெட்டில் ஒன்றும் கிடையாது. கடைசி பட்ஜெட் இது, இதோட கோட்டை பக்கம் அவங்க வரப்போகிறது இல்லை. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் யாருமே வந்து அதை பற்றி பேச மாட்டேன்றீங்க. எங்கள் கட்சியில் என்ன நடக்குது அதுதான் வந்து நீங்கள் வந்து துருவி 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 கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா? நீங்கள் எப்படி தான் துருவி கேட்டாலும் சரி, என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும் சரி, விடை ஒன்று தான். உடைக்க முடியாத ஒரு மாபெரும் இயக்கம், எஃகு போன்ற ஒரு இயக்கம்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்தான். அதனால் என்ன சதி சூழ்ச்சிகள் வந்தாலும் சரி, அதை சதிகளெல்லாம் தொண்டர்களே சரி ஒற்றுமையாக வந்து முறியடிப்பாங்க. அதில் மாறுகட்டு பக்கிறது கிடையாது.
அப்படின்னு பார்த்தா ஆதரவா இருக்கக்கூடிய தேமுதிகல இருக்கக்கூடிய பிரேமலதா வந்து பட்ஜெட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசியிருக்காங்க. திமுக பட்ஜெட்
அது அவங்க கட்சி. ஏன் தம்பி, அவங்க என்ன எங்கள் கட்சியில் இருக்காங்க?
கூட்டணி.
ஏங்க கொள்கை வேறு, கூட்டணி வேறு. சரிண்ணா, அவங்க ஒரு கொள்கையில் இருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் ஏன் வந்து dmk பட்ஜெட்டை ஆதரித்து பேசுனீங்கன்னு நான் வந்து பேச முடியுமா? அது அவங்க கருத்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு திருமதி பிரேமலதாவை போயிட்டு நான் வந்து வாய் மூட முடியுமா? அது அடிப்படை உரிமை மீறிய செயல். அது அவங்க கருத்து சுதந்திரம் உண்டு, கருத்து சுதந்திரம். எங்களை பொறுத்தவரை வந்து மக்கள் விரோத ஒரு மக்கள் வஞ்சிக்கக்கூடிய முழுமையாக வந்து ஒரு மோசடியான ஒரு பட்ஜெட் இது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்